மே மேடையில ரேம்ப் வாக் செய்யும் போதே அப்படியே வந்து அணில் குஞ்சுகள் போல அப்படியே மேல ஏறி வந்து மேல தாவிடுவாங்க. விட்டா விஜய் நடுவுல இறக்கி விட்டா பிச்சு பிடுங்கி எடுத்துருவாங்க போல. அந்த அளவுக்கு வந்து அந்த ரசிகர்கள் கூட்டம். அந்த பையன் அதே இடத்துல கிட்டத்தட்ட இரண்டு மணி நேரமா கதறி அழுதுருக்கான். ஆனா ஒருத்தர் கூட அந்த பையனை பார்த்து ஐயோ இந்த மாதிரி தூக்கி போட்டாங்களே, அவனுக்கு அடிபட்டுருச்சு, அவனுக்கு ஏதாவது ஒரு முதலுதவி செய்வோம், அட்லீஸ்ட் டாக்டரை கூப்பிடுவோம் அப்படின்னு எந்த ஒரு சுய அறிவும் இல்லாமல் அங்க இருக்கக்கூடிய தற்குறிகள் எல்லாம் வந்து செயல்பட்டிருக்காங்க. மருத்துவமனையில சேர்க்கப்பட்ட அந்த பையனை போய் பார்த்திருக்காங்க. பார்த்துட்டு என்ன சொல்லிருக்காங்கன்னா, இதை பெருசுப்படுத்தாதீங்க, வெளியிலையும் சொல்ல வேண்டாம், அந்த பையனுக்கு என்ன உதவி தேவையோ அதை நாங்க செய்யறோம் அப்படின்னு. இந்த பவுன்சர் வந்து தூக்கி போட்டு கை உடைஞ்சது. கை மட்டும் இல்ல, அந்த பையனுக்கு வந்து பாத்தீங்கன்னா நெஞ்சில அடி ஏற்பட்டிருக்கு, வயிற்றுல காயம் ஏற்பட்டிருக்கு, அதன் பிறகு கையில எலும்பு முறிவு ஏற்பட்டிருக்கு. சரி, இதற்கும் விஜய்க்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா? அப்போ சட்டத்திற்கு முன்னாடி அனைவரும் சமம் அப்படின்றது தானே நம்மளுடைய ஆஹ் சட்டம். அப்ப அப்படி இருக்கும்போது காவல்துறை இந்த காணொலியை பார்த்ததா இல்லையா? அப்போ அப்போதெல்லாம் வந்து கேஸ் போடாம உங்களை எல்லாம் விட்டு வைத்ததுதான் இன்னைக்கு வந்து மூன்று பேர் உயிரிழப்பு பிளஸ் வந்து ஒரு நபரினுடைய பொருளாதாரம், ஒரு நபர் இல்ல ஒரு குடும்பத்தினுடைய பொருளாதார வீழ்ச்சி அப்படின்னு பல சேதாரங்களை இந்த இரண்டாவது மாநாடு வந்து ஏற்படுத்தி இருக்கு. விஜய் அவர்கள் கைது செய்யப்படுவாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி. கலங்கரை சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். கலங்கரை பார்வை நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்னைக்கு இந்த காணொலியில நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, விஜய் அவர்களின் மீது, அதாவது டிவிகே தலைவர் விஜய் அவர்களின் மீது முதல் வழக்கு வந்து பதிவு செய்யப்பட்டுள்ளது. ஆகவே அந்த வழக்கின் விவரம் என்ன, யார் அவர் மேல வழக்கு போட்டாரு, இந்த வழக்கினுடைய முழுமையான பின்னணி என்ன அப்படின்றத பத்தி தான் இந்த காணொலியில நம்ம முழுமையா பார்க்க போறோம். விஜய் அவர்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட கட்சி ஆரம்பிச்சு இரண்டு ஆண்டுகள் ஆகுது. ஆனா அரசியல்ல வந்தா பொதுவாக வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் அரசியல் தலைவர்கள் பேசும்போது ஏதாவது ஆதங்கத்துல சில வார்த்தைகளை விடுவாங்க. ஆகவே அதன் காரணமாக எங்களை வந்து இழிவுபடுத்தி பேசிட்டாங்க அப்படின்ற சில காரணங்களின் வெளிப்பாடாக வழக்கு பதிவு செய்வது அப்படின்றது இயல்பு. ஆனா வந்து இங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா டிவிகே அவர் விஜய் tvk vijay அவர்களுக்கு நடந்தது அப்படி கிடையாது. ஏன்னா விஜய் அவர்கள் தான் வந்து எதா இருந்தாலும் துண்டு பிரச்சாரம் தானே செய்யறாரு, துண்டு சீட்டு பார்த்து தானே படிக்கிறாரு. ஆகவே வந்து டைலாக் ரைட்டர் வந்து அரசியல் சம்பந்தப்பட்டெல்லாம் எழுதி தர மாட்டாரு, சும்மா டைலாக்ஸா தான் எழுதி கொடுப்பாரு. ஆகவே அந்த பிரச்சனை வந்து விஜய் அவர்களுக்கு இரண்டு ஆண்டுகளாக ஏற்படவே இல்லை. சரி, எதுக்காக வழக்கு பதிவு செய்யப்பட்டது அப்படின்னா, அதாவது விஜயினுடைய பவுன்சர்கள் அங்க வந்து நீங்க பார்த்திருப்பீங்க, விஜய் மே மேடையில ரேம்ப் வாக் செய்யும் போதே அப்படியே வந்து அணில் குஞ்சுகள் போல அப்படியே மேல ஏறி வந்து மேல தாவிடுவாங்க. விட்டா விஜய் நடுவுல இறக்கி விட்டா பிச்சு பிடுங்கி எடுத்துருவாங்க போல.
அந்த அளவுக்கு வந்து அந்த ரசிகர்கள் கூட்டம், தொண்டர்கள் கூட்டம் இருந்தது விஜயினுடைய மாநாட்டுல. ஆகவே அந்த மாநாட்டுல அந்த மாதிரி நடந்துக்கும் போது ஒருத்தர், அதாவது பெரம்பலூரை சேர்ந்த சரத்குமார் அப்படின்றவரு அந்த மேடையில ஏறும்போது பவுன்சர் ஒருவர் வந்து அவர் அப்படியே தூக்கி இந்த ப சண்டை காட்சிகள் எல்லாம் வரும் இல்லையா படத்துல, அந்த மாதிரி அப்படியே தூக்கி பொத்துன்னு கீழே போட்டுருவாரு. அந்த கீழே விழும்போது அந்த பையனுக்கு வந்து பாத்தீங்கன்னா கையில வந்து அடி ஏற்பட்டிருக்கு, அதாவது எலும்பு முறிவு ஏற்பட்டிருக்கு. அந்த பையன் அதே இடத்துல கிட்டத்தட்ட இரண்டு மணி நேரமா கதறி அழுதுருக்கான். ஆனா ஒருத்தர் கூட அந்த பையனை பார்த்து ஐயோ இந்த மாதிரி தூக்கி போட்டாங்களே, அவனுக்கு அடிபட்டுருச்சு, அவனுக்கு ஏதாவது ஒரு முதலுதவி செய்வோம், அட்லீஸ்ட் டாக்டரை கூப்பிடுவோம் அப்படின்னு எந்த ஒரு சுய அறிவும் இல்லாமல் அங்க இருக்கக்கூடிய தற்குறிகள் எல்லாம் வந்து செயல்பட்டிருக்காங்க. அப்படியே அந்த பையன் வந்து அழுது ஒரு வழியா வந்து பாத்தீங்கன்னா பெரம்பலூர் அவனுடைய அந்த சரத்குமார் என்ற நபரினுடைய வீடு, அந்த பையனுடைய வீடு வந்து பாத்தீங்கன்னா பெரம்பலூர். ஆகவே அதன் பிறகு அதாவது விஜயினுடைய பேச்சு எல்லாம் முடிஞ்சு மாநாடெல்லாம் முடிஞ்சு ஒரு வழியா வீடு போய் சேர்ந்திருக்கான். அதீத வலியோட அவன் வீடு போய் சேர்ந்திருக்கான் தனிநபரா. அப்ப அவங்க அம்மா பார்த்த தாய் வந்து பாத்தீங்கன்னா உடனடியாக வந்து அரசு மருத்துவமனைக்கு வந்து அழைத்து சென்றிருக்காங்க. இந்த வீடியோ வந்து பாத்தீங்கன்னா ஆல்ரெடி சமூக வலைத்தளங்கள், ஊடகங்கள் இதுலலாம் வந்து மிகவும் வேகமாக பரவிடுச்சு. இதை பார்த்த டிவிகே தொண்டர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து அந்த பையனுடைய, அதாவது அந்த மருத்துவமனையில சேர்க்கப்பட்ட அந்த பையனை போய் பார்த்திருக்காங்க. பார்த்துட்டு என்ன சொல்லிருக்காங்கன்னா, இதை பெருசுப்படுத்தாதீங்க, வெளியிலையும் சொல்ல வேண்டாம், அந்த பையனுக்கு என்ன உதவி தேவையோ அதை நாங்க செய்யறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டிவிகேவினுடைய தொண்டர்கள் வந்து அந்த தாயினிடமும் அந்த பையனிடமும் பேசியிருக்காங்க. இன்னொரு விஷயம், அந்த பையனுக்கு வந்து பாத்தீங்கன்னா தந்தை இல்ல, தாய், ஒரு தங்கை, அதுக்கப்புறம் பாட்டி, இவங்களை வந்து இந்த பையன் தான் வந்து ஏதோ சம்பாரிச்சு அந்த குடும்பத்தை வந்து நடத்தி கொண்டிருக்கிறான். அவங்க தாயும் வந்து வேலைக்கு போய் ஏதோ வந்து அந்த குடும்பம் ஓடிட்டு இருக்கு. தந்தை அப்படின்றது அவங்க அந்த பையனுக்கு கிடையாது. ஆகவே வந்து இந்த பையன் வந்து இவ்வளவு சிரமப்பட்ட பிறகு என்ன ஆச்சு அப்படின்னா, இவங்க உதவி செய்யறேன்னு சொல்லிட்டு போனாங்க பாரு அந்த டிவிகே நிர்வாகிகள், அவங்களும் அதன் பிறகு இவங்களை வந்து சந்திக்கவே இல்லையா. ஒரு கட்டத்துல வந்து மனமுடைந்த இந்த சரத்குமாரும் அவருடைய தாயும் என்ன பண்ணிருக்காங்கன்னா, பெரம்பலூர்ல இருக்கக்கூடிய காவல் நிலையத்துல டிவிகே தலைவர் விஜய் அவர்களின் மீதும் அங்க இருந்த பத்து பவுன்சர்கள் மீதும் வந்து மூன்று பிரிவுகளின் கீழ வந்து வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இந்த தாய் வந்து கம்ப்ளைண்ட் எழுதி கம்ப்ளைண்ட்டை ஃபைல் பண்ணியிருக்காங்க. எஃப்ஐஆரும் போடப்பட்டது. அந்த எஃப்ஐஆரின் நம்பர் கூட பாத்தீங்கன்னா முன்னூற்று நாற்பத்தி ஆறு பார் இரண்டாயிரத்து இருபத்தி அஞ்சு, இதுதான் அந்த எஃப்ஐஆரினுடைய நம்பரு. ஆனா இது எங்க இன்வெஸ்டிகேஷன் பண்ணாங்கன்னா பெரம்பலூர் அந்த காவல் நிலையத்துல இன்வெஸ்டிகேஷன் பண்ணல. இந்த கேஸை வந்து மதுரையில தானே மாநாடு நடந்தது, ஆகவே மதுரையில இருக்கக்கூடிய கூடக்கோவில் அப்படின்ற காவல் நிலையத்துக்கு இந்த கேஸை வந்து மாத்தி விட்டுருக்காங்க.
இந்த கேஸினுடைய இன்வெஸ்டிகேஷன் அங்கதான் வந்து தொடங்கி இருக்கு. அதுல முதல்ல பிரிவு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது பத்து பவுன்சர்கள் பிளஸ் வந்து விஜய் அவர் தான் ஏ ஒன் குற்றவாளி விஜய் தான் அப்படின்னு வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. அதுல முதல் பிரிவு என்ன சொல்லிருக்காங்கன்னா, கூட்டமாக சேர்ந்து தனிநபரை தாக்குதல் அல்லது தனிநபரை தாக்குதலுக்கு தூண்டுதலாக இருத்தல் அப்படிங்கிற ஒரு விஷயத்தின் கீழே தான் வந்து வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம இது ஒரு கூட்டு சதி செய்தல் அப்படின்ற ஒரு விஷயத்தை முன்வைத்து முதல் பிரிவுகளின் கீழே வந்து இந்த வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. சரி, இதுக்கும் விஜய்க்கும் என்ன சம்பந்தம் இருக்கு? இந்த பவுன்சர் வந்து தூக்கி போட்டு கை உடைஞ்சது, கை மட்டும் இல்ல, அந்த பையனுக்கு வந்து பாத்தீங்கன்னா நெஞ்சில அடி ஏற்பட்டிருக்கு, வயிற்றுல காயம் ஏற்பட்டிருக்கு, அதன் பிறகு கையில எலும்பு முறிவு ஏற்பட்டிருக்கு. சரி, இதற்கும் விஜய்க்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா அப்படின்ற கேள்வி தானே உங்களுக்கு எல்லாம் இருக்கும். நிச்சயமா இருக்கும். ஏன் அப்படின்னா சம்பந்தம் இல்லாம வந்து விஜய் அவர்கள் ஏ ஒன் குற்றவாளியாக இங்க அறிவிக்கப்பட காரணம் என்ன? காவல்துறை என்ன முட்டாளா அப்படின்ற கேள்வி இருக்குல்ல. ஆகவே வந்து இதுக்கு நிச்சயமாக விஜய் தான் பொறுப்பு. ஏன்னா அந்த பார்க்க வந்த அந்த கூட்டம், இவங்க சொன்னாங்க இல்லையா அஞ்சு லட்சம் பேருன்னு சொல்றாங்க டிவி கேவின் சார்பாக, அவங்க சொன்ன அந்த கூட்டம் பார்க்க வந்தது பவுன்சர்ஸை அல்ல, பார்க்க வந்தது விஜய் அவர்களை தான். அப்ப விஜய் அவர்களை பார்க்க வரும்போது அந்த அதீத அன்பின் காரணமாக தான் அவன் ஏறுறான். இத்தனைக்கும் நீங்க கிரீஸ் எல்லாம் தடவி வச்சிருக்கீங்க கம்பிகள் மீது. அப்போ அந்த கம்பியும் தாண்டி அவன் வந்து என்ன பண்றான், உங்க மேல உள்ள அன்பை வெளிப்படுத்தும் விதமாக தான் உங்க மேல துன்ப துண்டை போடுறதுக்கோ அல்லது மாலையை போடுறதுக்கோ ஏறி வரான் மேல. அப்போ அந்த நபர் வந்து இந்த அளவுக்கு அடிபட்டதுக்கு காரணம் யாரு? விஜய் அவர்கள் தானே. அப்ப அந்த இடத்துல பவுன்சர்கள், நீ யாரு, நீ என்ன போலீஸ்காரனா, பவுன்சர்னா நீ என்ன பெரிய ஆளா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல. ஒருத்தர் பார்க்க வராருன்னு வச்சுக்கோங்களேன், நீ என்ன பண்ணணும், தடுக்கு தடு, உன்னால முடிஞ்ச ஒரு பத்து பேர் முன்னாடி நின்று தடுத்து அவங்கள வந்து வழிமறித்து இறக்கி விடுங்க ஆஹ் நல்லபடியா, அதுதான் உங்களுடைய வேலையை தவிர அதை விட்டுட்டு அவங்கள வந்து தூக்கி போடுறது, பந்து தூக்கி போடுற மாதிரி என்ன நீங்க இன்னும் படத்துல ஃபைட் சீனா நடந்துட்டு இருக்கீங்க அந்த மாதிரி அந்த பவுன்சர்ஸ் பிஹேவ் பண்றாங்க. அதன் பிறகுதான் விஜய் வந்து அதை பார்த்துட்டு விஜய் பயந்துட்டாரு அந்த ஸ்டேஜ்ல, நீங்களே பார்த்திருப்பீங்க, பார்த்துட்டு நிறுத்து நிறுத்து அப்படின்னு சொல்லி அங்க வந்து நிறுத்தி இது பண்ணுவாரு. அப்போ இந்த அளவுக்கு அந்த பவுன்சர் செயல்படுறதுக்கு யாரு அதிகாரம் கொடுத்தது? விஜய் அவர்களுக்கு அப்படி என்ன உயிருக்கு அச்சுறுத்தல் ஆயிட போகுது? சரி, இப்ப நீங்க வந்து மக்களுக்கான ஆட்சி அப்படின்னு சொல்றீங்க, நம்ம எல்லாருமே சேர்ந்து செய்யக்கூடியதான் இந்த மக்களாட்சி அப்படின்னு பேசுறீங்க மேடையில. அப்ப உங்களை நம்பி வந்த இந்த மக்களால் உங்களுக்கு என்ன ஆபத்து வந்துட போகுது அப்படின்ற கேள்வி இருக்குல்ல. அப்ப அதற்காக நீங்க வந்து ஒருத்தருக்கு கை முறிவு ஏற்பட்டு இவ்வளோ காயம் ஏற்பட்டு அவங்க பொருளாதார ரீதியா பாதிக்கப்படக்கூடிய அளவுல பாதிப்பை ஏற்படுத்துறீங்க அப்படின்னா நீங்க எப்படி மக்களோட மக்களா நிப்பீங்க? நாளைக்கு நாளைக்கு இதே மக்கள் உங்களை எப்படி பார்க்க வந்தாங்களோ இதே மக்கள் நாளைக்கு வந்து ஏதாவது ஒரு பிரச்சனைன்னு உங்களை நாடி வரும்போது நீங்க எப்படி அந்த இடத்துல வந்து அந்த நபர்களோடு நபர்களாக சேர்ந்து நீங்க செயல்படுவீங்க களத்துல அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல. இந்த கேள்வியின் காரணமாகத்தான் அந்த தாயார் வந்து விஜய் அவர்களின் மீது வந்து வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க. இன்னொன்னு, விஜய் அவர்கள் கைது செய்யப்படுவாரா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் வந்து இப்ப எழுந்திருக்கு. எஃப்ஐஆர் போட்டாலே வந்து கைது செஞ்சிடுவாங்க அப்படின்னு அர்த்தம் கிடையாது. ஆகவே வந்து முதல்ல காவல்துறை வந்து விசாரணை நடத்தும். ஆகவே இப்ப விஜய் அவர்களின் மீது பல அந்த ஊடகங்கள்ல இந்த வீடியோக்கள்லாம் வெளியாயிருக்கும் இல்லையா, அதை பார்த்திருப்பாங்க. இதை குறிப்பிட்டு விஜய் கேட்கும் போது நான் அப்படி செய்ய சொல்லல, இது பவுன்சர்கள் செய்த செயல்தான் அப்படின்னு சொல்லி விஜய் வந்து ஒரு வாக்குமூலம் கொடுத்துட்டு போயிடுவாரு. ஆகவே வந்து இது விஜய்க்கு வந்து பெரிய அளவுல ஒரு பாதிப்பை ஏற்படுத்தாது. ஆனா அந்த குடும்பம் இன்னைக்கு வந்து என்ன ஆயிடுச்சு, அந்த பையனை நம்பி இருக்கக்கூடிய இன்னைக்கு அந்த குடும்பம் வந்து நடு தெருவுல நிக்குது. டிவி கேவினுடைய தொண்டரின் நிலைமை வந்து இன்னைக்கு என்னது இதுதான் அப்படின்றது தெரியப்படுத்தும் விதமாக தான் இந்த காணொலி இருக்கும். சரி, இது மட்டும் தானா அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த அளவுக்கு இந்த பவுன்சர் தரம் கெட்டு செயல்படுறானுங்க இல்லையா, இதற்கு முதல்ல இத மாதிரி ஒரு விஷயம் நடந்தது. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, மே அஞ்சு இரண்டாயிரத்து இருபத்தி அஞ்சுல வந்து பாத்தீங்கன்னா மதுரை விமான நிலையத்துக்கு விஜய் அவர் வராரு. அப்பா அவருடைய தொண்டர் சால்வை போடுறதுக்காக போவாரு. போகும்போது ஆஹ் ஒரு பவுன்சர் என்ன பண்ணுவான், அந்த நபர் நுழைந்து போறாரு உள்ள அப்படின்னவோ கன்னை எடுத்து அவருடைய தலையில வச்சிருவாரு. வச்ச உடனே அதுக்கப்புறம் விஜய் அவர்கள் த தடுத்த உடனே இவர் வந்து அவருக்கு சால்வை போர்த்து விட்டு விஜய்க்கு போயிடுவாரு. அதன் பிறகு வந்து அவர்கிட்ட நிறைய ஊடகங்கள் பேட்டி எடுத்தாங்க, என்ன உங்க தலையில கண் வச்சுட்டாங்கன்னு. இல்ல இல்ல இது வந்து விஜய் அவர்களின் பாதுகாப்புக்காக தான் செஞ்சிருப்பாங்க, ஆகவே வந்து அதுல கண் வச்சதே எனக்கு தெரியாது, நானே ஊடகத்துல பார்த்ததான் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நபர் வந்து தெரிவித்திருப்பார். நான் வந்து விஜயினுடைய தீவிர ஃபேன் அப்படின்றதெல்லாம் வந்து பேசியிருப்பார். அப்போ சட்டத்திற்கு முன்னாடி அனைவரும் சமம் அப்படின்றது தானே நம்மளுடைய ஆஹ் சட்டம். அப்ப அப்படி இருக்கும்போது காவல்துறை இந்த காணொலியை பார்த்ததா இல்லையா? அப்ப ஏன் அந்த பவுன்சரை வந்து தூக்கி உள்ள போட்டு நாலு தட்டு தட்டி இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இன்னைக்கு இந்த மாநாட்டுல இந்த மாதிரி இவனுங்க வந்து இருக்கக்கூடிய நபர்களை தூக்கி வீசக்கூடிய வேலைகளை செஞ்சிருக்க மாட்டாங்க, பயம் இருந்திருக்கும். விஜய் அவர்களும் என்ன பண்ணிருப்பாரு, இந்த மாநாட்டுல இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்திருப்பாரு, சேஃப்டி முக்கியம், பட் வந்து வரவங்கள எந்த விதத்திலையும் அடிபடாத அளவுக்கு பார்த்து தடுத்து நிறுத்துங்களே தவிர அவங்களுக்கு எதுவுமே பண்ணாதீங்கன்னு விஜய் அவர்கள் உங்களுக்கு ஒரு அட்வைஸ் கொடுத்திருப்பாரு. ஆனா நீங்க அன்னைக்கு கண் வைக்கும் போது எந்த ஒரு வழக்கு பதிவும் செய்யாம விட்டுட்டீங்க. ஏன் அப்படின்னா விஜய் வந்து ஒரு பிரபலம், அவரிடம் இல்லாத பணம் கிடையாது. ஆகவே வந்து உங்களுக்கு இப்ப இந்த சட்டம் எப்படி இருக்கு பாருங்க. அப்ப வந்து உயர்ந்த இடத்துல இருந்த விஜய்க்கு வந்து இந்த இடத்துல வந்து என்னது, எந்த சட்டம் இருந்தாலும் காப்பாற்றப்படுவார். ஆனா வந்து இதே வந்து தாழ்த்தப்பட்ட சமூகத்தில் இருக்கக்கூடியவங்களோ இல்ல வந்து குடும்ப ஏழ்மையில இருக்கக்கூடிய அஜித்குமார் போன்றோர்லாம் சட்டத்தின் முன்னாடி என்னென்ன செத்து மடியணும் அப்படின்றதுதான் உங்களுடைய சட்டமா அப்படின்றது ஒரு கேள்விக்குறியா இருக்கு. அன்னைக்கு ஏன் இந்த போலீஸ் வழக்கு பதிவு செய்யலைன்ற ஒரு கேள்வி இருக்கு. அதன் பிறகு இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த மாநாட்டுக்கு வந்தாங்க இல்லையா, விஜயினுடைய இரண்டாவது மாநாட்டுக்கு வந்த மூன்று பேர், கரிசங்குளத்தை சேர்ந்த காளிராஜ். இந்த மூன்று பேரும் வந்து பாத்தீங்கன்னா மாநாடு முடிந்து நல்லபடியா வீடு போய் சேர்ந்தாங்க. அப்படி வீடு போய் சேர்ந்து மூன்று பேருமே பாத்தீங்கன்னா மறுநாள் இறந்து விட்டார்கள். காரணம் என்ன அப்படின்னு இந்த மூன்று பேரினுடைய மருத்துவ ரிப்போர்ட்டும் ஆராய்ந்து பார்க்கும்போது என்ன சொல்றாங்கன்னா, அவங்களுக்கு ஹார்ட் அட்டாக் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதற்கு அந்த மருத்துவர்கள் கொடுத்த விளக்கம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கிட்டத்தட்ட காலையில பத்து மணில இருந்து ஈவினிங் நாலு மணி வரையும் அப்படின்னு ஆறு மணி நேரம் வெயில்ல வந்து இவங்க எல்லாருமே அந்த டிவிகே மாநாடுக்கு வந்தவங்க எல்லாருமே நின்று இருக்காங்க. அப்ப வந்து பாத்தீங்கன்னா அந்த டாக்டர் சொல்லக்கூடிய ஒரு விஷயம், அதிர்ச்சியான விஷயம் என்ன அப்படின்னா, நம்மளுடைய இருதயம் இருக்கு இல்லையா, அது வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி அதீத வெயில்ல நம்ம நிற்கும் போது கிட்டத்தட்ட பத்து டு பதினஞ்சு நிமிஷம் நிற்கும் போதே நம்மளுடைய ஹார்ட் பீட் வந்து என்னவா அதிகமா துடிக்க ஆரம்பிக்குமா. அதனுடைய காரணம் என்ன? படபடப்பு ஏற்படுமா. அதனுடைய காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த வெயிலினுடைய தாக்கத்தை நம்மளுடைய உடம்பு வந்து ஏற்றுக்கொண்டு அதற்கேற்ற வகையில நம்மளுடைய பிளட் சர்க்குலேஷன் இருக்கணும் அப்படின்றதுக்காக அந்த இதயம் வந்து வேகமாக படபடப்பாக துடிக்க ஆரம்பிக்குமா. அப்போ பத்து டு பதினஞ்சு நிமிஷத்துக்கு வரைக்கும் இந்த டாக்டர் வந்து இந்த ஸ்டேட்மெண்ட் சொல்றாரு. அப்போ கிட்டத்தட்ட ஆறு மணி நேரம் வந்து அங்க இருக்கக்கூடிய நபர்கள்லாம் வெயில நின்றுட்டு இருந்தாங்க அப்படின்னா, இந்த காரணத்தின் காரணமாக தான் வந்து அவர் வந்து வீட்டுக்கு வந்த பிறகு இந்த மூன்று பேரும் வந்து ஹார்ட் அட்டாக் ஏற்பட்டு உயிரிழந்திருக்கிறார்கள் அப்படின்றது இன்னைக்கு மருத்துவர்களுடைய ரிப்போர்ட்டாக இருக்கு. அப்போ இந்த மூன்று பேர் உயிரிழப்புக்கு காரணம் யார்? இப்ப இதற்கு என்ன பதில் சொல்ல போறீங்க டிவிகே சேர்ந்தவர்கள்? விஜய்னு எடுத்துக்கலாமா, அல்லது இந்த விழாவினை ஏற்பாடு செய்த புஷி ஆனந்த் உட்பட இருக்கக்கூடிய நிர்வாகிகள் அவங்க எல்லாருமே பேர்ல எல்லார் பேர்லயுமே கேஸ் போடலாமா அப்படின்ற ஒரு கேள்வியும் இருக்கு. ஏன் அப்படின்னா, ஒரு மாநாடு நடக்க போறது ஈவினிங், அப்போ வந்து காலையில இருந்தே முன்னாடி நாள் இரவுல இருந்தே விஜயை பார்ப்பதற்காக அங்க ஒரு கூட்டம் குவியும் அப்படின்றது தெரியும். அப்போ நம்ம என்னதான் வந்து பல கட்சிகளை விமர்சனம் பண்ணாலும் எப்பேற்பட்ட கட்சியிலும் மாநாடு போடும்போது மேல பந்தல் போடுவாங்க. அந்த பந்தல் போடுறதுக்கு ஒன்றும் அப்படி ஒன்றும் அதீத செலவாயிட போறது கிடையாது. அந்த பணமும் விஜய் அவர்களிடம் இல்லாமலும் கிடையாது. அப்ப அப்படி இருக்கும்போது அந்த பந்தலை போடாமல் அவர்களை வந்து இப்படி சாகடித்ததற்கு, அவர்களின் மூன்று பேரினுடைய உயிர் போனதற்கு பொறுப்பு விஜய் ஏற்பாரா, அல்லது இந்த விழாவினை ஏற்பாடு செய்த புஷி ஆனந்த் உட்பட நிர்வாகிகள் ஏற்றுக்கொள்வார்களா? ஆகவே இவர்களின் மீதும் வந்து வழக்கு பதிவு செய்யணும் அப்படின்னு இன்னைக்கு இருக்கக்கூடியவர்கள் பேசுகிறார்கள். சரி, அது மட்டுமா அப்படின்னு கேட்டிருக்கலாம். ஏற்கனவே நீங்க வந்து இது முன்னாடி விக்கிரவாண்டி மாநாடு ஏற்பட்டது இல்லையா, அப்ப வந்து மாநாட்டுக்கு வரும்போதே வந்து பாத்தீங்கன்னா ஒரு மாவட்ட செயலாளருடைய கார் ஆக்சிடென்ட் ஆகி அவர் இறந்துட்டார். அதன் பிறகு இரண்டு பேர் பைக்ல வந்து அவங்க இறந்துட்டாங்க. அப்போலாம் ஏன் விஜய் அவர்களின் மீது வழக்கு பதிவு செய்யல? ஏன் அப்படின்னா நீ வந்து வேகமா வந்த அப்படின்றது ஒரு காரணமாக இருந்தாலும் இந்த மாநாட்டுக்கு வரணும், விஜய் அவர்களை பார்க்கணும் அப்படின்ற ஒரு காரணத்தால தானே வந்த. ஆகவே வந்து இதற்கு வந்து விஜய் அவர்கள் நேரில் கூட உங்களுக்கு வந்து அஞ்சலி செலுத்தல. வந்து அழுதது யாரு? அந்த மாவட்ட செயலாளர் வீட்டுல பாத்தீங்கன்னா புஷி ஆனந்தா. விஜய் அவர்கள் நேரடியாக கூட வந்து அஞ்சலி செலுத்தல. ஆகவே நீங்க வந்து ஒரு தொகை அப்படின்னு கொடுத்துட்டீங்க, உயிருக்கு விலை பேசி அந்த விஷயத்தை என்ன பண்ணிட்டீங்க, மூடி மறைச்சிட்டீங்க. அப்போ அப்போதெல்லாம் வந்து கேஸ் போடாம உங்களை எல்லாம் விட்டு வைத்ததுதான் இன்னைக்கு வந்து மூன்று பேர் உயிரிழப்பு பிளஸ் வந்து ஒரு நபரினுடைய பொருளாதாரம், ஒரு நபர் இல்ல ஒரு குடும்பத்தினுடைய பொருளாதார வீழ்ச்சி அப்படின்னு பல சேதாரங்களை இந்த இரண்டாவது மாநாடு வந்து ஏற்படுத்தி இருக்கு அப்படின்ற விஷயம்தான் வந்து பேசு பொருளா இன்னைக்கு மாறி இருக்கு. ஆகவே வந்து சட்டம் வந்து மீண்டும் சொல்லக்கூடிய விஷயம், சட்டம் அனைவருக்கும் சமமானதுதான். இதுல வந்து பணக்காரர் ஏழை அப்படின்ற வித்தியாசம் கிடையாது. ஆகவே வந்து இந்த பிரச்சனைகள் ஏற்பட்டு ஒரு நபர் ஒரு ஏழ்மை குடும்பத்துல இருந்தவராக இருந்தாலும் சரி, ஒருவரினுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்படுதுன்னா அதற்கு முழு பொறுப்பு ஏற்பது ஒரு தலைவனுடைய கடமை. ஆகவே வந்து இதற்கு நீங்க பொறுப்பேற்க போறீங்களோ இல்ல வந்து இந்த எஃப்ஐஆர் இந்த மூன்று பிரிவுகளின் கீழ் போடப்பட்ட இந்த வழக்கை டிவிகேவின் தலைவர் விஜய் அவர்கள் எப்படி இதை நகர்த்த போகிறார், இந்த கேஸ் வந்து அடுத்த கட்டத்தை நோக்கி எப்படி போகும், இல்லை விஜய் அவர்கள் கைது செய்யப்படுவாரா? ஆகவே நான் சில குற்றங்களை அடுக்கிட்டு வந்தேன் இல்லையா, இந்த குற்றங்களை எல்லாம் முன்னிறுத்தி பொதுநல வழக்காக பத்திரிகையாளர்கள் வழக்கு பதிவு செய்ய காத்திருக்கிறார்கள். ஆகவே போலீஸே இதெல்லாம் வந்து கேஸாக எடுக்கலனாலும் பொதுநல வழக்காக நாங்கள் வந்து தாக்கல் செய்ய போறோம்னு பத்திரிகையாளர்கள் இன்னைக்கு வந்து பேசியிருக்கிறார்கள். ஆகவே வந்து இது எந்த அளவுக்கு டிவிகே கட்சிக்கும் விஜய் அவர்களுக்கும் பாதிப்பை ஏற்படுத்த போகுது அப்படின்றத நம்ம பொறுத்திருந்துதான் பார்க்கணும். நன்றி, வணக்கம்.